ஒரு மனுஷன் மனம் திரும்புற வரை வீட்டுக்குள்ள சமாதானம் வராதுங்க. ஆயிரம் வாக்குத்தத்தம் வந்து சொன்னாலும், ஆயிரம் பாஸ்டர்மார் வந்து ஜெபம் பண்ணாலும், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர் கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மனம் திரும்பாத வரை வீட்டுக்குள்ள அடிதடி தான் இருக்கும், வீட்டுக்குள்ள கசப்புகள் தான் இருக்கும், வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்காது, வீட்டுக்குள்ள குழப்பத்துக்கு மேல குழப்பம் இருக்கும். நாம நினைக்கிறோம், நாங்க குடும்பமா ஜெபம் பண்றோம், ஏன் தான் ஏசப்பா என் வீட்டை இப்படி வச்சிருக்கிறாரோ? ஏசப்பா நல்ல வீட்டை தான் கொடுத்தாரு, நல்ல குடும்பம் தான் கொடுத்தாரு, நீ ஒழுங்கு இல்லை. சபை கொண்டு வந்து உன் சுவாபத்தை குறித்து, உன் ஜீவியத்தை குறித்து, உங்க தவறுகளை குறித்து, நீங்க மனம் திரும்ப விஷயத்தை குறித்து உங்களை எப்படி ஆயிலும் உணர்த்து வித்து மனம் திரும்ப பண்ணும்போது நிறைய நேரங்கள் நம்ம மனம் திரும்பாம, இது என் நேச்சர், இது என் இயல்புங்க. சில நேரம் சொல்லுவோம், இது என் கேரக்டர், இது உடனே மாத்திக்க முடியாது. இது என் சுவாபம், உடனே மாத்திக்க முடியாது. என் சூழ்நிலை உடனே மாற முடியாது. என் வேலை செய்யற இடம் அப்படி, நான் மாற முடியாது. நிறைய நேரங்கள்ல மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் காரணம் காட்டி காரணம் காட்டி காரணம் காட்டி நாம கடினப்பட்டுட்டே இருப்பதனால நம்ம வீட்டுக்குள் பாவத்தின் நிமித்தம் சமாதானம் இல்லை, கர்த்தர் நிமித்தம் கிடையாதுங்க. நம்ம சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல். இதே தாவீது எவ்வளவு ஹாப்பியா இருந்தான் தெரியுங்களா? இதே தாவீது எவ்வளவு சந்தோஷமா இருந்தான் தெரியுங்களா? இந்த பத்சேபாள்கிட்ட பாவம் செய்யற வரைக்கும் அவன் குடும்பம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. அதனால தான் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்துல படுத்துட்டு யோசிக்கிறான், கர்த்தருடைய ஆலயம் ஐயோ கூடாரமா இருக்குதே, ஒரு ஆலய கட்டணமே. ஏங்க இந்த யோசனை வந்துச்சு? வீட்டுக்குள்ள சமாதானம் இருந்தா தானே அவனால கர்த்தருடைய காரியத்தை யோசிக்க முடியும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. குடும்பத்துக்குள்ளேயே அவனுக்கு சமாதானம் இல்லைன்னா எப்படி அவன் ஊழியம் செய்ய முடியும்? அவன் இருதயத்துல சந்தோஷம் இல்லை அப்படின்னு ஊழியம். அப்போ அன்னைக்கு பாவம் செய்து முன்னாடி பார்த்தீங்கன்னா அவன் குடும்பம் அவ்வளோ சந்தோஷமா இருந்தது, ஊழியத்தை குறிச்செல்லாம் யோசனை. எப்ப பாவம் செஞ்சானோ குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை, அழுகையும் கண்ணீருமாய் போனது, குடும்பம் சீர்கெட்டு போனது. கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஏன் உங்க வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லை? எந்த இடத்துல நம்ம கடினப்பட்டு இருக்கிறோம்? ஏன் பாத்திரம் உடையுதுன்னா நம்முடைய தவறுங்க. எங்கேயோ ஒருத்தர் கடினப்பட்டு இருக்கிறோம். எத்தனையோ முறை கர்த்தர் பேசியிருப்பார். உங்க ஜெப வாழ்க்கை குறித்து பேசினாரு, உங்க பரிசுத்தத்தை குறித்து கர்த்தர் பேசினார், உங்க வாயின் வார்த்தைகளை குறித்து கர்த்தர் பேசினார், தகாத உங்க முரட்டு குணத்தை குறித்து கர்த்தர் பேசினார், உங்க மதியாமை குறித்து. மதியாமை இது ஒரு பெரிய பாவங்க. மதியாமைன்னா யாரையும் மதிக்க மாட்டாங்க. அது அது ஒரு பொல்லாத சுபாவம். பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், அசலா இருக்கட்டும், ஊழியக்காரனா இருக்கட்டும், விசுவாசிகளா இருக்கட்டும், ஒருத்தரையும் மதிக்க மாட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா பிரைஸ் லார்ட் சொல்ல மாட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. நீ சொல்லி நான் கேட்கணுமா? உனக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்கணுமா? உனக்கெல்லாம் நான் இந்த வேலையை செய்யணுமா? இதுதான் மதியாமை. இதுவும் ஒரு பாவம், இதுவும் ஒரு பாவம்.
சில நேரங்களில் நம்ம கடின பகுதியை கர்த்தர் உடைக்கும் பொழுது நம்ம விட்டு கொடுத்துடணும். தாவீது விட்டு கொடுக்கல, அவன் சந்தோஷம் போச்சு, குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் போச்சு. கடைசியில் என்னாச்சு தெரியுங்களா? ரெண்டு சாமுவேல் பதினஞ்சாம் அதிகாரம் பதினாலை வாசிங்க.
அப்பொழுது தாவீது எருசலேமிலே தன்னிடத்தில் உள்ள தன்னுடைய எல்லா ஊழியக்காரரையும் நோக்கி, எழுந்து ஓடிப்போவோம், இல்லாவிட்டால் நாம் அப்சலோமுக்கு தப்ப இடமில்லை.
ம் ம் எழுந்து ஓடி போவோம், இல்லாவிட்டால் நாம் அப்சலோமுக்கு தப்ப இடமில்லை.
அவன் தீவிரித்து நம்மிடத்தில் வந்து நம்மை பிடித்து நம்மேல் பொல்லாப்பு வர பண்ணி நகரத்தை பட்டயக்கருக்கினாலே சங்காரம் பண்ணாதபடிக்கு தீவிரமாய் புறப்படுங்கள் என்றான்.
ம் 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 தீவிரமாய் புறப்படு என்றான். எப்போ பத்சேபாளை பாவம் செஞ்சாலும் அவன் சந்தோஷம் போயிடுச்சு. ரெண்டாவது குடும்பத்துக்குள்ள குழப்பம், சமாதானம் இல்லை. இப்ப இருக்கிறது ஒன்னே ஒண்ணு தான், ராஜாங்கம் மட்டும்தான் அவனுக்கு. அங்கேயும் பிரச்சனை பாருங்க. மகன் அப்சலோம் என்ன பண்றான், அப்பாவை தாவீதை கொன்னு போட்டுட்டு ராஜாவாகிறதுக்காக சில பேரை கூட்டிக்கிட்டு தாவீதை அழிப்பதற்கு அப்சலோம் வருகிறான். இதை கேள்விப்பட்ட உடனே தாவீது சொல்றான், அப்சலோம் வந்தா நம்ம உயிரோட இருக்க முடியாது, நம்ம எல்லாரும் உயிர் பிழைக்க ஓடி போவோம்னு சொல்லி தேசத்தை விட்டு ராஜாங்கத்தை விட்டு தாவீது, நீ முப்பதாம் வசனம் வாசித்தீங்கன்னா வெறுங்காலா போனானா. எப்படி போனானா? பரதேசி தாங்க வெறுங்காலா போவான். பரதேசி, ஒண்ணு இல்லாதவன், தரித்திரன், அவன் தான் வெறுங்காலா போவான். இவன் ராஜா. பாவம் எப்படி ஆக்கிச்சு பார்த்தீங்களா? முதல்ல தனிப்பட்ட வாழ்க்கையில சந்தோஷம் போச்சு, குடும்ப வாழ்க்கையில சமாதானம் போச்சு, ரெண்டாவது ராஜாங்கத்தில் பிரச்சனை. இது எதை குறிக்குதுன்னா நம்ம வேலை, நம்ம தொழில். நம்ம ஆண்டவர் பிரியமில்லாத ஒரு காரியம் செய்யும் பொழுது, அல்லது கர்த்தர் எச்சரித்தும் மனம் திரும்பாத பொழுது, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை. அடுத்து அந்த பாவத்தின் தாக்கம் எங்க வரும்னா, நீங்க செய்யற வேலையில பாதிப்பு வரும், தொழில பாதிப்பு. புரிஞ்சுக்கிறது இல்லை. வேலையில ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பிரச்சனை பண்ற மனிதர்களை பார்க்கிறோம், இவன் எனக்கு ஆப்போசிட்டா இருக்கிறாங்க. தொழில பிரச்சனை வந்தா ஏன் வேலையிலையும் தொழிலையும் பிரச்சனை, நிம்மதியா வேலை செய்ய முடியல, நிம்மதியா தொழில் பண்ண முடியல, எல்லாமே நஷ்டமாகுது. என்ன காரணம்? எங்கேயோ ஒரு கடின பகுதி எனக்குள்ள இருக்கு, எங்கேயோ இன்னும் மனம் திரும்பாம இருக்கிறோம், எங்கேயோ கர்த்தர் எச்சரித்து இருந்து கடினப்படுத்துகிறோம். அந்த கடினம் என் வேலை தொழில் வரைக்கும் பாதிப்பு கொண்டு வருது. தாவீது அப்படிதாங்க இருந்துச்சு. கடைசியா தாவீது மனம் திரும்பி தேவனோடு ஒப்புரவான பின்பு தேவன் அவனுடைய வாழ்க்கையை திரும்பவும் ராஜாங்கத்துக்கு கொண்டு வந்தார். அவனை கர்த்தர் சமாதானமாய் முதிர் வயதுல சமாதானத்தோடு அவன் மரிக்கும்படி கர்த்தர் கிரியை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கப்புறம் தாவீது பாவமே செய்யலைங்க. நீ ஒன்னு ராஜாக்கள் பதினஞ்சு அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிச்சு பாருங்க. கர்த்தர் சொல்வாரு, உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளுடைய விஷயத்தை தவிர தாவீது ஒரு தப்பும் என்ன செய்யலையா? அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த பாவம் செஞ்சான், வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையில அடி விழுந்துச்சு, ரெண்டாவது குடும்பத்துக்குள்ள அடி விழுந்துச்சு, ராஜாங்கத்தில் அடி விழுந்துச்சு. தாவீது புரிஞ்சிருச்சு, ஒரு சின்ன தவறுனாலும் அது எந்த அளவுக்கு என் வாழ்க்கையை உடைச்சிருதுன்னு புரிஞ்ச தாவீது, இனிமேல் நான் இந்த தவறு என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்னு ஆண்டவர் ஒப்பு கொடுத்தான். கர்த்தரே சொல்றாரு, இதுக்கப்புறம் அவன் செய்யலப்பா, இதுக்கப்புறம் அவன் செய்யல. அப்படின்னு என்ன அர்த்தம்? தன் கடின பகுதியை உடைப்பதற்கு விட்டு கொடுத்து மனம் திரும்பினான். இன்னைக்கு மனம் திரும்புங்க. உங்க நிர்விசாரம், ஆண்டு எவ்வளவு பேசினாலும் நிர்விசாரமா இருக்கிறது, கீழ்ப்படியாம இருக்கிறது, சுய இஷ்டத்தின்படி ஓடுறது. நீ மனம் திரும்பி, ஏசப்பா நீங்க எனக்கு எவ்வளோ புத்தி சொன்னாலும் எவ்வளோ எச்சரித்தாலும் நான் கீழ்ப்படி. சில நேரங்களில் கற்றுக் கொடுக்குற ஆலோசனை எச்சரிப்பை அசட்டை பண்ணிட்டு ஓடுறோம், கத்த கீழ்ப்படியாம ஓடுறோம். அதனால தான் நம்ம லைஃப் உடைஞ்சு போகுது. உங்க லைஃப்ல கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒருவேளை தனிப்பட்ட வாழ்க்கையில சந்தோஷம் இல்லையா, குடும்பத்துல சமாதானம் இல்லையா, வேலையில பிரச்சனை, தொழில் எங்க பார்த்தாலும் போராட்டம். நீங்க ஆலோசனை உட்காருங்க, நான் இன்னும் எதுல மனம் திரும்பணும் ஆண்டவரே, என் வாழ்க்கையில இன்னும் என்ன கடின பகுதி, கர்த்தர் இதுவரைக்கும் சொன்னதுக்கு இன்னும் மனம் திரும்பாம இருந்தா இப்பவே ஒப்பு கொடுத்துருங்க. தேவன் உடைந்த பாத்திரத்தை உருவாக்குகிறவர். அல்லேலூயா.